Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. அது வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு. ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷகாரர்கள், அதற்கு அடுத்த நாள் பார்த்தேனால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். ஏழாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே முக்காலிலிருந்து ஆறே கால் வழி மணி வரலும் பார்த்தேனால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். இந்த வாட்டி அது புதன்கிழமை வரும். இன்னைக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டிய நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ன்ற அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய. பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததே சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றது அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக இருக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆண் சனியாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
ஜென்மத்திலே சனி பகவான் இருந்தால் மிகுந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தால் அதிகமான உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னால் சாதிக்க முடியும் என்ற ஒரு பெரிய மனப்போக்கு நிச்சயமாக இருக்கும். உடல் உழைப்பில் ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பணவரவிற்கு தக த தடங்கள் எதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா மூணாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிஆர் அந்த இதுவெல்லாம் வந்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்குது. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் இருக்குது இந்த வாரத்தில். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, அதை தவிர வந்து மூணு பதினொன்று இதெல்லாம் வந்து மூணு பத்து இந்த மாதிரியான இவரெல்லாம் வந்து கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு மூலியமாக தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால வெளிநாட்டு இதுலேருந்து தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் வந்து இந்த மண் சம்பந்தமாக, அதை தவிர மைனிங் சம்பந்தமாக, அதை தவிர கெமிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள், மருந்து சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த கெமிக்கல் கெமிக்கல் இதில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த அயன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவா, எள், எண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஒரு பண வருவாய் உங்களுக்கு ஏற்படக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ப பத்தாம் இடத்துல வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பத்தாம் இடத்துல நீச்சமாக ஆரம்பிக்கிறார். அதாவது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல நீச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால வேலை செய்பவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து வேலை செய்பவர்கள் வியாபாரத்திற்கு பணம் முன்பணம் போட்டு பண்ணக்கூடியது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அடிஷ்னல் கான்ட்ராக்ட்ஸ் தனியாக எடுக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால வேலை செய்பவர்கள் அடிஷ்னல் ஒர்க்குன்னு தொழில் பண்ண போனாங்களே ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அதில் வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ஆறாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணியிலேருந்து எட்டாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவானால் ஓட இருக்கக்கூடிய காலகட்டம் அதீத சுபத்துவம் அடையிறது. சு குரு பகவானும் பார்க்குறார். ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன்களை திருப்பி கொடுக்குற வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். நல்ல பெயர் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர் யோகம் வரக்கூடிய, திடீர் பண யோகம் வரக்கூடிய, போட்டியில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலாம் வரார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நாலு கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவீங்க. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வாரார். அவர் வந்து பத்தாம் தேதி மத்தியானத்திலேருந்து பன்னெண்டாம் தேதி சாயந்தரம், அதாவது மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான், ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியில் சனி பகவானோட சேர்ந்து புனர்ப்பு யோகம். அதனால் மைண்டு டிஸ்ட்ராக்ஷன், அதாவது ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். லோன்லினஸ் ஃபீல் பண்ணுவீங்க. அதை தவிர வந்து ஏதோ ஒரு இதில் ஃபெயிலியர் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். கவலைப்பட வேண்டாம், நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் வரும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த அம்மன் கோவிலுக்கு போங்க. மா அந்த முத்துமாரி அம்மன், இந்த மாதிரி அம்மன் கோவிலுக்கு போங்க. வாராகி அம்மனை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.